ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்க போகிறது உளுந்து தோட்டம். உளுந்து தோட்டத்தில் நிறைய பூண்டு வளர்ந்துருக்கு. அதனால் நிறையா ஆள் வரலை. சரி, வந்த ஆளை மட்டும் வச்சு அதில் இருக்கிற பில்லெல்லாம் பில்லு பூண்டு எல்லாம் பிடுங்கிட்டுருக்காங்க. பாருங்கள், அந்த பில்லு பூண்டுங்களே செடியை பூரா அடைச்சிக்கிச்சு. அதனால் வந்து செடி வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால் சரி பில்லெல்லாம் எடுத்துட்டாக்கா க்ளீன் ஆகிடும்ல, அதனால் எடுத்துகிட்ருக்காங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பில்லு வளர்ந்து போயிருக்கு அப்படின்ட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பில்லு பூண்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.